திருத்தணி ஆண்டவனின் பிரசாதப் பைகளில் திருத்தணி முருகா வழித்துணை வருவாய் என்ற அரிய வாசகம் இடம்பெற்றுள்ளது. தற்காலத்தில் துணைவன் என்ற சொல்லே முருகனை குறிக்கும் சொல்லாக விளங்குகிறது. சுவாமிமலை நவரத்தின மாலையும் முருகனை என் துணைவனே என வாயார அழைக்கிறது. அழகு தெய்வமான முருகனின் அடிமுதல் முடிவரை அனைத்துமே அழகுதான். தன் அழகிய கேசத்தில் நறுமண மலர்களையும் சூடியிருக்கிறான். அதனால் கவிஞர் மறுமலர் குழல் அழக என்று அழைக்கிறார். பெண்களின் கூந்தலைத்தான் குழல் என்று குறிப்பிடுவது மரபு. ஆண்மகன் என்ற சொல்லுக்கே உரியவன் என்று சிறப்பிக்கப்படும் முருகனின் முடியை குழல் என்று கூறலாமா? இளமை மாறாத அழகுடன் விளங்கும் குழந்தை தெய்வத்தின் வர்ணனையில் குழல் என்பது பிழையாகாது. குழந்தைகளை எப்போதும் பெண்களுக்குச் சமமாக கருதுவது தமிழ் மரபு. பெண்ணின் பெருமையை பேச வந்த தமிழ்த்தென்றல் திரு we. Kalyana Sundaranar அவர்கள் பெரும் சிறப்பு பெற்ற மகான்களையும் அறிஞர்களையும் பாருங்கள். அவர்கள் ஆண்களே ஆனாலும் அவர்களுடைய முகத்தில் பெண்மை பொலிவதைக் காணலாம் என்று கூறுகிறார். அவ்வகையில் முருகன் என்ற தெய்வ குழந்தையைக் கண்ட கவிஞரும் குழல் என்றார். அதே இளமை தெய்வமான பாலசுப்பிரமணியன் தேவியர் இருவரும் சூழ இனிது வீற்றிருக்கிறான். தெய்வ.